ராமநாதபுரம் மாவட்டத்தில் பருவம் தவறி பெய்த மழையால் அழிந்து போன மிளகாய் பயிருக்கு நிவாரணம் மற்றும் பயிர் காப்பீடு இழப்பீட்டுத் தொகை வழங்காவிட்டால் மாவட்டம் ஸ்தம்பிக்கும் அளவிற்கு போராட்டம் நடைபெறும் என வைகை விவசாயிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பருவம் தவறி பெய்த மழையால் பதினாறாயிரத்து ஐநூறு ஹெக்டேர் மிளகாய் விவசாயம் பாதிக்கப்பட்டதாக விவசாயிகள் தெரிவித்தனர். எனவே மிளகாய் விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் நூறு விழுக்காடு தேசிய மிளகாய் காப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
தொடர்ச்சியாக பெய்த மழையால பதினாறாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர்ல பயிரிடப்பட்ட மிளகாய் முற்றிலும் அழிந்து விட்டது. நெல்லுக்கு ஏக்கருக்கு எட்டாயிரம் தராங்க, அந்த காசும் கொடுக்கல. மிளகாய்க்கு ஒரு ஏக்கருக்கு ஒண்ணுக்கு எழுபத்தாயிரம் வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறான். எங்களுக்கு நிவாரணம் தரம்ட்டாங்க, இன்சூரன்ஸ் தரம்ட்டாங்க, எதுவுமே தரையில. நாங்க விவசாயிகள்லாம் வந்து வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால கூடிய விரைவில் இங்க வந்து மிளகாய் விவசாயத்தின் மூலமா நேரடியா ஒரு லட்சம் குடும்பங்களும் மறைமுகமா எண்பதாயிரம் குடும்பங்களும் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறோம். அதே போல நெல்லுல மூணு லட்சம் விவசாய குடும்பங்கள் வந்து பரிதவிப்புல இருக்கிறோம். அதனால அவங்களுக்கு வந்து இழப்பீடு ஏக்கருக்கு இருபத்தாயிரம் கொடுக்கணும்னு நாங்க வந்து தமிழக அரசையும் மத்திய அரசையும் அதே போல மிளகாய் மண்டலத்தையும் இன்சூரன்ஸ் கம்பெனியும் தொடர்ந்து கேட்டுக்கிறோம்.